காலை மன்னா அயர்ந்த நித்திரை தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார் அவன் நித்திரையடைந்தான் அவர் அவன் எலும்புகளில் ஒன்றை எடுத்து தாம் மனுஷனில் எடுத்த விழா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார் ஆதி ஆகமம் ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஒவ்வொரு ஜீவ ஜந்துக்கும் பேரிடும் பெரிய வேலையை ஆதாம் முடித்து தீர்ந்தபோது தன் பிள்ளையை தூங்க வைக்கும் ஒரு தாயை போல தேவன் அவனுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்தார் நம்முடைய ஜீவியத்தில் அவர் துவக்கத்தில் இருக்கும் பெரிய வேலை நம்மில் நிறைவேறும் போது நாம் நம்முடைய தேவனில் இழைப்பார அவர் நமக்கு சகாயம் செய்ய வல்லவராயிருக்கிறார் தேவன் ஆழ்ந்த நித்திரையை வரப்பண்ணினார் அது அருமையான வேண்டும் அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூன்று மெய்யாகவே அவர் இன்னமும் எல்ஷதாவாக தாயை போன்ற தேவனாகவே இருக்கிறார் முதலாவது நித்திரை பரிசுத்தவானாயிருந்த ஆதாமுக்கு அளிக்கப்பட்டது தேவன் தம்முடைய இப்பூமியில் அவர்கள் தங்கள் ஜீவியத்தை முடித்த பின்னர் அவர்கள் நாள் வரை அயர்ந்த நித்திரையை கொடுக்கிறார் நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இழைப்பார்கிறார்கள் ஏசாயா ஐம்பத்தி ஏழு ரெண்டு இவ்விரு விஷயங்களிலும் பிரயாசங்களை விட்டு ஒளியும் இழைப்பாறுதலை பற்றியே குறிப்பிடப்பட்டுள்ளது அவர் அவன் விழா எலும்புகளில் ஒன்றை எடுத்து மனுஷியாக உருவாக்கினார் ஒரு மனவாட்டியை உருவாக்குகிற செயல்முறையில் இந்த விழா எலும்பு நீக்கப்பட்டது ஆதாமுக்கு சற்றும் வேதனை அளிப்பதாக இருக்கவில்லை அவன் அயர்ந்த நித்திரையில் இழைப்பாரி கொண்டிராவிடில் அது அவனுக்கு கடும் வேதனை அளிப்பதாகவும் தொல்லை கொடுப்பதாகவும் இருந்திருக்க கூடும் கிறிஸ்துவுக்கு என்று ஒரு மனவாட்டியை உருவாக்குதல் தேவனுடைய வேலையாய் இருக்கிறது நாம் தேவனில் இளைப்பார கற்றுக்கொண்டிருப்போம் ஆகில் அவர் அதை உண்மையாகவும் மிக சிறந்த விதத்திலும் செய்து முடிப்பார் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இளைப்பாருதல் தருவேன் நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன் என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இழைப்பார்தல் கிடைக்கும் மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாம் தேவனில் இழைப்பார கற்றுக்கொள்வோமாக இன்றும் கூட நாம் தேவனுக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கையில் தானே நாம் நம்முடைய இழைப்பாறுதலை குறித்து கரிசனை உள்ளவர்களாய் இருப்பதை காட்டிலும் நம்முடைய தேவன் நமக்கு இழைப்பாறுதல் அளிப்பதை குறித்து அதிக கரிசனை இருக்கிறார் ஆமேன்